Thirukkural athikaram ten, இனியவை கூறல். குறள் தொன்னூற்றி ஒன்று தொடக்கம் நூறு வரை. குறள் தொன்னூற்று ஒன்று. இன்சொலால் ஈரம் அழஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். தெளிவுரை: ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வாஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். குறள் தொன்னூற்று இரண்டு. அகனமர்ந் தீதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலான் ஆகப் பெறின். தெளிவுரை: முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனம் மகிழ்ந்து ஒரு பொருளைக் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். குறள் தொன்னூற்று மூன்று. முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினிதே அறம். தெளிவுரை: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். குறள் தொன்னூற்று நான்கு. துன்புறூஉம் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலவர்க்கு. தெளிவுரை: யாரிடத்திலும் இன்புறத்தக்க இன்சொல் வழங்குவோர்க்கு துன்பத்தை மிகுதிப்படுத்தும் வறுமை என்பது இல்லையாகும். குறள் தொன்னூற்று ஐந்து. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. தெளிவுரை: வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குபவனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும். மற்றையவை அணிகள் அல்ல. குறள் தொன்னூற்று ஆறு. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். தெளிவுரை: பிறர்க்கு நன்மையானவற்றை நாடி இனிமையுடைய சொற்களைச் சொலின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும். குறள் தொன்னூற்று ஏழு. நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைபிரியாச் சொல். தெளிவுரை: பிறர்க்கு நன்மையான பயனைத் தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும். குறள் தொன்னூற்று எட்டு. சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். தெளிவுரை: பிறர்க்குத் துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் மனிதனுக்கு இன்பம் தரும். குறள் தொன்னூற்று ஒன்பது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. தெளிவுரை: இனிய சொற்கள் இன்பம் பயத்தலைக் காண்கின்றவன் அவற்றுக்கு மாறான வன் சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ? குறள் நூறு. இனிய உளவாகா இன்னாத கூறல் கனி இருப்பக் காய் கவர்ந்தற்று. தெளிவுரை: இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டுக் கடுமையான சொற்களைக் கூறுதல் கனிகள் இருக்கும்போது அவற்றை விடுத்து காய்களைப் பறித்து உண்பதைப் போன்றது. நன்றி.